நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா கோழியை பற்றி ஒரு சீரீஸ் போடுறோம். அதாவது ஒரு கோழி முட்டையிலிருந்து அது ஆறு மாதம் ஜேர்னி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து இதை இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது எப்படி கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். நான் படிச்சிருக்கிறேன், நிறைய விஷயத்தை பற்றி நிறைய படிச்சிருக்கிறேன். அந்த படிச்சதெல்லாம் உங்ககிட்ட கக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விருப்பம் இல்லை. அது ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வருது, அதை ஒரு லைவ் ஸ்ட்ரீமாக எனக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதுவும் என்னுடைய தவறுகளை என்னால் திருத்திக்க முடியும். யாராவது கமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இது நல்லா வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இதை நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். நான் என்ன வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி வளர்க்குறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல வரேன். நான் என்னுடைய அன்றாட வாழ்க்கையில் நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல இருந்து நீங்கள் ஒன்று கற்றுப்பீங்க. அனுபவன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அது செட் ஆயிருக்கும். அதையே நம்ம எடுத்து பண்ணோம்னா அது செட் ஆக வாய்ப்பு கிடையாது. அனுபவம்ன்றது ஒரு இடத்துக்கு இடம், நபருக்கு நபரும், சூழ்நிலைக்கு சூழ்நிலை கண்டிப்பா மாறுபடும். அவங்களுக்கு அது செட் ஆகும். அதே விஷயத்த நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு அது கண்டிப்பா செட்டே ஆகாது. இது எப்படின்னா, இது ஒரு எக்ஸாம்பிள் மூலியமா சொல்லலாம். அதாவது சச்சின் சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட் விளையாடி நிறைய பணம் சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளும் பேட் எடுத்துன்னு கிளம்பி போய் கிரிக்கெட் விளையாடணும்னா பணம் வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. அதுக்கான ஸ்கில்களை வளர்த்துக்கணும். அதே போலதான் அவங்க சொல்ற அனுபவங்கள் எல்லாமே அவங்களோட ஸ்கில்லால வளர்ந்த ஒரு ஒரு விஷயம். தொடர்ந்து நம்ம கீழே இருந்து வரும்போது தான் அது சக்சஸ் ஆகும். அவங்க சொல்றதுனால நம்ம அதை செஞ்சு பார்த்துட்டோம்னா அது கண்டிப்பா நம்மளுக்கு அது நடக்காது. அந்த விஷயத்தை தான் நான் இதுல சொல்ல முயற்சி பண்ணிக்கிறேன். நீங்க தெரிஞ்சுப்பீங்க என்னோட அனுபவத்திலிருந்து என்கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு ஏத்த மாதிரி எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத தான் முயற்சி பண்ணணும். நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா கூட உங்க அனுபவத்தை சொல்லுங்க, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஹ் எனக்கு ஏத்த மாதிரி ஏதாவது நல்லது நடக்குதா அப்படின்னு எஜுகேஷன் வேவா தான் நான் இதை நான் பாக்குறேன். இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு முன்னாடி நடந்த இருபது நாட்களோட பதிவுகளை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை கண்டினியூவா போடுறேன். என்னென்னலாம் நான் கடந்து வந்தேன், அது எப்படி ஆச்சு அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்றேன். வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போவோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இரவில் கூண்டுலாம் சாத்திட்ட பிறகு ஒரு பத்து மணிக்கா போயிட்டு அமைதியாக இருக்கும். அப்போ போயிட்டு கூண்டு பக்கத்தில் நின்னீங்கன்னா ஏதாவது ஒரு கோழிக்கு சளி கிளி பிடிச்சிருந்ததுன்னா இது போல் சவுண்டு தான் கேட்கும். அப்போ அந்த கோழியை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும், எந்த கோழி கத்து. இந்த கோழி தான் சளி பிடிச்சி சத்தம் போடுற கோழி. அது பார்த்திங்கன்னா வாயை மூடி மூடி திறக்கும், இது போல தான்.
மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா மருந்து அரைச்சி போடுறதுக்காக வெத்தலை கொடி பறிச்சிட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இது போல் ஒரு வெத்தலை கொடியை மரத்தில் ஏற்றி விட்டுருங்க. அது உங்களுக்கு நிறைய விஷயத்தில் யூஸ் ஆகும்.
நம்ம பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிச்சின்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெத்தலை, ஒரு அஞ்சு மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை நல்லா இடித்து இது போல் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு சிறு உருண்டையாக பிடிச்சி காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் கொடுத்துருவேன்.
வெத்தலை காமி நல்லா பிரிச்சு.
சரியாயிடும் மேக்ஸிமம். இது எல்லாமே வெளியில் கோ மேயிற கோழிங்க, இது அடல்ட்டு. சின்ன கோழிங்களுக்கு அப்படியே ரெண்டு மிளகு, ரொம்ப குஞ்சா ஒரு மாதம் குஞ்சாக இருந்ததுன்னா ஒரு மிளகு, ஒரு வெத்தலை, ரவுண்டு இஞ்சி போட்டுருவேன். மேக்ஸிமம் சின்ன கோழிகளுக்கு சளி பிடிக்காது. ஏன்னா நம்ம கூண்டு உள்ளே வச்சு வளர்க்குறதுனால அது வாய்ப்பு கம்மி.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் கோழிங்களுக்கு நோய் வந்துச்சுன்னா ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சளி பிடிச்சிச்சின்னு வச்சிங்க, ஒரு மூணு நாள் மருந்து கொடுப்பேன். அப்படியும் சரியாகலையா கொஞ்சோண்டு டோஸை ஏற்றி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் மருந்து கொடுப்பேன். அப்படியும் சரியாகலையா அதை என்ன பண்ணுவேன், அதை அட்மாஸ்பியரை மாற்றுவேன். வெளியே இருந்துச்சுன்னா அதை தூக்கி கூண்டில் போட்டு ஒரு ரெண்டு நாள் மருந்து கொடுப்பேன். வெளியே கூண்டில் இருந்துச்சுன்னா தூக்கி வெளியே போட்டு ஒரு ரெண்டு நாள் மருந்து கொடுப்பேன். அவ்வளோதான். இந்த ப்ராசஸுக்குள்ளே அது சரியாயிடணும். இல்லைன்னா நம்ம மருந்தாலேயே அது இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட மருந்து கொடுக்க மாட்டேன், அப்படியே வச்சுருப்பேன். சரியானா பார்ப்பேன், இல்லைன்னா தூக்கி வெளியே விட்டுருவேன். நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம என்ன தான் பண்ணாலும் அதுக்கு என்ன எழுதிருக்குதோ அதான் நடக்கும். இதான் நான் ஃபா ஃபாலோ பண்ணுற மெத்தடு. அது போல் தான் இந்த கோழியும் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு நான் மருந்து கொடுத்து பார்த்தேன், சரியாகலை. இப்போ கூண்டு உள்ள தூக்கி போட்டு மருந்து கொடுக்குறேன். இது எப்படி இருக்குதுன்னு அடுத்தடுத்தது தான் நம்ம பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா இரவில் எப்பயுமே சளி பிடிச்ச கோழி பார்த்தீங்கன்னா அதோட சிம்சம் பகலெல்லாம் நல்லாயிருக்கும். இரவில் மட்டும்தான் அது வந்து சத்தம் போடும். சத்தம் போடுறதே வித்தியாசமாக குறன்னு நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்த மாதிரி இருக்கும். அதே போல் இது போல் வாயை திறந்து திறந்து மூடும். இப்படி திறந்து திறந்து மூடும் போது என்ன ஆகும்னா மூச்சு வழியாக மூக்கு வழியாக மூச்சு விடாமல் வாயில வழியாக மூச்சு விடும்போது நுரையீரல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி நுரையீரல் வீக்கமாயிடும். நுரையீரல் வீக்கமாகி கோழி இறந்து போயிடும். இதுதான் இந்த நோயோட பாதிப்பு. இப்போ நம்ம கூண்டில் போட்டு தண்ணி தீவனம் எல்லாம் தனியாக வைக்கும்போது சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நம்ம போன வீடியோவில் முட்டை அவையம் வச்சுருப்போம்.
நம்ம பதினொன்றாம் தேதி வச்சதுனால முப்பதாம் தேதி இல்லைன்னா முப்பத்தொன்னாம் தேதி இந்த ரெண்டு நாளில் தான் பொறிக்கணும். சரி, உள்ளே வந்து பார்த்தா ஒரு குஞ்சு இருந்துச்சு. சரி, எப்படா இதுன்னு சொல்லிட்டு என்ன நடந்திருக்குன்னு ஒன்றுமே புரியல. யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு டைம் வேறு ஆயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. குஞ்சு கிடந்தது, கீழே விழுந்து போய் கிடந்தது. அதை எடுத்து உள்ளே விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து யோசிச்சோம், எங்கே நடந்துச்சு, ஒரு வேளை வெயில்னால ஆச்சிங்க ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசனை வந்துச்சு. ஆனால் கடைசியிலே பார்க்கும்போது தான் நம்ம இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோழி அழம் உட்காந்துதுன்னு சொன்னோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி முட்டை இறதுக்காக உட்காந்து நிற்குது. எல்லாமே அழம் தெரிஞ்சிச்சு. நம்ம வீடியோ எடுத்த பதினொன்றாம் தேதியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லாம் அழம் தெரிஞ்சு திருப்பி முட்டையிட உட்காந்துச்சுங்க. அது வந்து வேற ஒரு கோழி ரெண்டு கோழி முட்டை இட்டு இருந்தது. அதில் இதுலேருந்து அந்த கூண்டுலேருந்து ஒரு மூணு முட்டை எடுத்து அன்னைக்கு வச்சோம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு ஆகிடும். சாயந்தரம் நைட்டுக்கா இல்லைன்னா எடுத்துருவோம். நம்ம அழ வச்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் எடுக்கவே இல்லை. ஒரு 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 நாள் வந்து ஒரு பகல் ஒரு நைட்டு மறு பகல் கோழி முட்டை அதுலேயே இருந்தால் பொழுது அந்த கோழி அழகு கோழி உக்காஞ்சதுனால அது ஆச்சிங் ஆகிட்டு இருக்குமோன்னு, அதுதான் ஆச்சிங் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ரெண்டு நாள் டிலேவில் இந்த ரெண்டு நாள் குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குது. இது உள்ள பார்த்தீங்கன்னா குஞ்சு இருக்குது. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு வேற ஆள் இல்லை. பா நேற்று இதுதான் நம்ம அழ வச்ச கோழி. இது வந்து அப்புறமேட்டுக்கு உக்காந்த கோழி. இது மேலே உக்காந்து இந்த கோழி பார்த்தீங்கன்னா முட்டை மேலே இல்லைன்னொடனே ஒரு பத்தாம் தேதிக்கு, அதாவது நம்ம அழ வச்சு பத்து நாளைக்கு அப்புறமேட்டுக்கு வந்து உக்காந்துக்கிச்சு. சரி ரெண்டா உக்காந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு பதினோரு முட்டை பொரிக்காமல் இருக்குது. ரெண்டு முட்டை பொரிச்சிருச்சு. இதெல்லாம் பொரிக்க இன்னும் நாளை இல்லை நாளை மறுநாள் தான் பொரிக்கும். நாளைக்கு நைட்டு இல்லை அதுக்கு மறுநாள் நைட்டு தான் பொரிக்கும். அது வரைக்கும் அந்த குஞ்சுங்களை வச்சுன்னு இதில் உட்காராது. ஒரு கோழி எதுவுமே கூண்டில் விட்டுற வேண்டியதான். நம்ம மூணு முட்டை வச்சோம், அதில் ரெண்டு முட்டை பொரிச்சிருச்சு. மீதி பத்து முட்டை வந்து அப்புறமா தான் பொரிக்கும். அது வரைக்கும் தீனி தூணாமல் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. கோழிக்கு மட்டும் தீவனம் போட்டு விட்றோம். குஞ்சுக்கு எடுத்து கொடுத்தா கொடுப்போம். ஓகே, இந்த கோழி பார்த்தீங்கன்னா எல்லா முட்டையும் வச்சுன்னு உக்காந்துக்கிச்சு. நம்ம முட்டை எடுக்காததுனால ஒரு பிரச்சனை. இதுலேருந்து நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது ஒரு ஒரு நைட்டு ஒரு பகல் ரெண்டு நாள் நம்ம முட்டையை வச்சு கோழி வச்சுருந்தாலே பார்த்தீங்கன்னா அது ஹேச்சிங் ஆயிடுது. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்பியும் மறுபடியும் நம்ம இன்னொரு தடவை அழகாக வச்சோம்னா அந்த முட்டை பொரிக்காதுன்னு நினைக்கிறேன். பொரிக்காத முட்டைங்க ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் இது போல் காரணங்களாக கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
அதனால் முட்டை போட்ட உடனே எடுத்து வச்சுறது நல்லது. ஆனால் நம்ம சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் முட்டை குஞ்சு பொரிக்கிறதுக்கு அது செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை அந்த ரெட் கலரில் ஒரு கோடு உருவாகும். அந்த கோடு உருவாகி திருப்பி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அந்த கோடு திருப்பி இறந்துரும். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த முட்டையை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முட்டை மாதிரி தான் இருக்கும். அந்த முட்டையை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நான் நினச்ச மாதிரியே தண்ணி குடிக்குது. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த குஞ்சு பொரிச்சுது. அப்போதுலேருந்து இது தண்ணி குடிச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் டவுட்டு பட்டேன். ஏன்னா நம்ம போகும்போது வரும்போது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கோழி ஏந்து வரவே இல்லை. ஏன்னா குஞ்சு பொரிச்சதுனால தாய்மை குணம் அதிகமாகிட்டு இருக்கும் அதுக்கு. அதனால் குஞ்சு இனிமேட்டு பொரிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா குஞ்சு பொரிக்கும் போது இந்த கோழியும் உள்ளே இருந்ததுனால இனிமேட்டு பொரிக்கும்னு சொல்லிட்டு ஏந்து வரவே இல்லை. இது போல் டைமில் நம்ம தான் கவனித்து தண்ணி வைக்கணும். இல்லைன்னா அது ஏந்து வரவே வராது. கடைசி வரைக்கும் அப்படியே உட்காஞ்சி டயர்ட் ஆகிடும். ஒரு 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 சில கோழி இறந்து கூட போயிடலாம் நம்ம நாள் தள்ளி அதிகமாக இருக்கும் பொழுது. அது இதுக்கு முன்னாடிலாம் இது போல் வச்சது கிடையாது. ஏன்னா அது ஒரு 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 நாள் இல்லை கடைசி இருபதாவது நாள் இல்லை அதுக்கு பத்தொம்போதாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிடும். குஞ்சு பொரித்து இறக்குன பிறகு தான் எல்லாத்துக்கும் சேர்த்து தண்ணி வைப்பேன். இவர் பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து நேற்று முட்டை இட்டாங்க. நைட்லேருந்து இன்றைக்கி பகல் வரைக்கும் அப்படியே இருக்குது. இனிமேட்டுக்கு முட்டை இட மாட்டாங்க. ஏன்னா வெளியே ஏந்து போகல. தீவனம் கீவனம் சாப்பிட்டா தான் முட்டை வைப்பாங்க. அது ஒரு நேற்று இட்டது தான் கடைசியோட முட்டை. உங்களை அலம் அலம் தெரிய வைக்கிறேன் எப்படின்னு பாருங்கள்.